Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாருமே 2 இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு பாதி அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. நான் மிளகாவை முன்னாடியே வறுத்துட்டு வெளியில் எடுத்துருக்கணும், நான் மறந்துட்டு தான் இப்போ சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 6 வரமிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை எடுத்துகிட்டு இதில் சேர்த்துட்டு மிளகாலாம் பாருங்க நல்லா உப்பி வந்துருச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாம் வதக்குற வரைக்கும் மிளகாவை அதிலே வச்சுருந்தோன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் கடலைப்பருப்பு செவந்த பிறகு இதில் ஒரு 7 பல் பூண்டு, அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக நேரம் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துச்சுன்னா போதும். இப்போ இதை ஆற விட்டுடலாம். ஆறின சட்னியை நான் மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே துருவுன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி, ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி கப் அலசியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நான் வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு கலந்து விட்டுக்கோங்க. சட்னி நீங்கள் திக்காக செய்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், தண்ணியாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லை ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.